ரூபா 160 கோடி நிதி மோசடி, விமான நிலையத்தில் கைதான தம்பதிக்கு விளக்கமறியல் என்பதாக இன்னும் ஒரு தகவலும் முக்கியமான செய்தியாக இருக்கிறது. இந்தியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட நிலையில் கடந்த வியாழக்கிழமை கைதான கணவன் மனைவி ஆகியோர் எதிர்வரும் 6ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைதான தம்பதியினர் நேற்று முன்தினம் புதுக்கடை நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டார்கள். பிரித்வேர்ல்ட் குளோபல் நிதி நிறுவனத்தை நடத்திய இச்சந்தேக நபர்கள் அதிக லாபத்தை பெற்றுத் தருவதாக கூறி 160 கோடி ரூபாவுக்கும் அதிக பணத்தை மோசடி செய்திருக்கிறார்கள். இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கிடைத்த முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. அதன்படியிலான கொழும்பு 5 வசிவிடாக கொண்ட 49 வயதான இந்த நபர்கள், குறிப்பாக அகமட் சரீம் முகமது சியாப், அவரது 43 வயதான மனைவி ஃபாத்திமா ஃபர்சானா மேக்கப் ஆகியோரே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களது 14 வயது பிள்ளை 2021 படகு மூலம் சட்டவிரோதமாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருப்பதாகவும் தெரிய வருகின்றது. இந்த சந்தேக நபர்களுக்கு எதிராக கொழும்பு, திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு நீதிமன்றங்களில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதால் இவர்களுக்கு எதிராக வெளிநாட்டு பயணத்தடையும் விதிக்கப்பட்டிருந்தது. சந்தேக நபர்களுக்கு எதிராக சர்வதேச போலீசாரின் உதவியோடு சிவப்பு எச்சரிக்கையும் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் சந்தேக நபர்கள் இந்தியாவின் வேதநாயகம் பகுதியில் வைத்து அந்நாட்டு பாதுகாப்பு பிரிவின் அதிகாரிகளால் கைதான இவர்கள் 3 வருடங்கள் அங்கு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார்கள். கொழும்பு 5 சேர்ந்த 40 வயதுடைய நிறுவனத்தின் பணிப்பாளர் மற்றும் அவரது 14 வயது மகனும் நேற்று முதல் பிற்பகல் ஏர் இந்தியா விமானத்தில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த பின்னர் கைது செய்யப்பட்டார்கள். அவரது 43 வயதான மனைவி மற்றும் ஒரு விமானத்தில் இரவு வந்திறங்கிய போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார்கள். இந்த சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைக்கமைய நிதி நிறுவனம் மத்திய வங்கியில் பதிவு செய்யப்பட்டிருக்கவில்லை எனவும் சட்டவிரோதமான முறையில் இயங்கி வந்திருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. சந்தேக நபர்கள் சம்மாந்துறை, கல்முனை, அம்பாறை ஆகிய பகுதிகளில் முஸ்லிம் சமூகத்தை இலக்கு வைத்து வர்த்தகத்தை ஆரம்பித்ததாகவும் நட்டம் ஏற்பட்டதை அடுத்து நாட்டை விட்டு தப்பிச் சென்றதாகவும் வாக்குமூலம் அளித்திருக்கிறார்கள். இந்த விடயம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி மோசடி தடுப்பு பிரிவு மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறது என்பதும் முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். எனவே மக்களை இலக்கு வைத்து மோசடியாக பணம் சேர்க்கின்றவர்கள் இவ்வாறு இப்போது காலப்பகுதியில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது முக்கியமான செய்தி. மக்களும் இந்த விடயத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். மத்திய வங்கி தொடர்ச்சியாக அறிவுறுத்துகின்ற விடயம், எங்களிடம் அனுமதி பெறாத நிறுவனங்களிடம் நீங்கள் சென்று செயற்படுவதை நீங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அனுமதி இல்லை, நாங்கள் அனுமதிக்காத நிறுவனம் என்றால் எங்களாலும் அதனை சரியாக கையாள முடியாது போகலாம். எனவே இந்த விடயத்தில் மக்கள் கவனமாக சிந்தித்து செயற்பட வேண்டும் என்பது, அதிக பணம் பெறுவதற்காக சொல்லிவிட்டு மோசடியான வர்த்தகரிடம் மாற்றி.